நாங்கள் கடலூரில் வசிக்கிறோம். என் பேர் சிவசங்கரி. என் பையன் ரித்விக். அவருக்கு வயசு இப்போ 2 வயசு 9 மாதம் ஆகுது. அவருக்கு 1 வயசு இருக்கும் பொழுது அவருக்கு ரேர் ஜெனட்டிக் டிஸார்டர் இருக்குன்றதை ஃபைண்ட் அவுட் பண்ணோம். நாங்கள் இப்போ ரொம்ப அதுக்கான ஹெல்ப் தேடி கவர்மெண்ட்டில் கேட்டுட்ருக்கோம்.
என்ன மாதிரியான இது, அதை பற்றி சொல்லுங்கள் என்ன?
வரமா பையனுக்கு வந்து ரிவர்சபிள் ஆகுது எல்லாமே டிசீஸ். அதாவது வளர வேண்டிய வயசுக்கு தகுந்த வளர்ச்சிக்கு பதிலாக அப்படியே ரிவர்ஸில் போகுது. இந்த டிசீஸோட மெயின் இதுதான். இந்தியாவில் பார்க்கும்பொழுது ரொம்ப ரேராக நான் இன்னும் ஒரு 2-3 குழந்தைங்க தான் இங்கே இந்தியாவில் இருக்காங்க. கவர்மெண்ட் கிட்ட தம்பி விஷயமா எனக்கு ஏதாவது ஹெல்ப் கிடைச்சா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மெடிசன் பார்க்கும்பொழுது யூஎஸில் இருக்குன்னு சொல்கிறாங்க. யூஎஸில் ஒரு இன்ஜெக்ஷன் மூலயமா குழந்தையோட டிசீஸை ஸ்லோ ப்ராக்ரெஷன் முடிஞ்சால் அந்த டிசீஸே ஸ்டாப் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த உதவி என் பையனுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் நம்ம தமிழ்நாடு அரசு.
அந்த இன்ஜெக்ஷன், அந்த மெடிசின்ஸுக்கெல்லாம் என்ன காஸ்ட் வரும்?
அது இப்போ யூஎஸில் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுக்குறேன்னு தான் சொல்லியிருக்காங்க இன்ஜெக்ஷன். பட் அங்கே வரணும் அப்படின்ற மாதிரி சில கண்டிஷன்ஸ் இருக்குது. அது வரைக்கும் இங்கே வந்து ஒரு டேப்லெட் வந்து 84 மாத்திரை 2 லட்ச ரூபாய் குழந்தைக்கு. அதை வந்து எங்களால் அவ்வளோ திரும்ப திரும்ப வாங்கி கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும். 84 மாத்திரைன்றது 2 லட்ச ரூபான்றது எங்களுக்கு ரொம்ப பெரிய காஸ்ட்டு. ஸோ கவர்மெண்ட் அந்த மாத்திரை எங்களுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். அடுத்தது அந்த இன்ஜெக்ஷனுக்காக எங்களை அங்கே அனுப்புறதுக்கு ஏதாவது உதவி பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும் என் பையனுக்கு.
வேறு ஓகே.